ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Pon saral. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யூடியூப்பில் நம்ம ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம். ஒரே விஷயம் தெரிஞ்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், அதை வச்சு நம்ம ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்படி வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ ஒரு மானிட்டேஷன் வாங்கினேன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம உழைப்பு ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், முயற்சி மட்டும்தான், விடாமுயற்சி வேணும். நான்லாம் ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது எனக்கும் வியூஸே போகாது, சப்ஸ்கிரைபரும் ஏறலை, வியூஸும் போகலை. ஆனால் நான் கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருப்பேன். அதாவது ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோ. நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு வீடியோ தான் போடணும், ஒன்று இல்லைன்னா ரெண்டு ஷார்ட்ஸ் தான் அப்லோட் பண்ணணும் அப்லோட் பண்ணணும் மே மினிமம் ரெண்டு ஷார்ட்ஸு இல்லைன்னா மூணு ஷார்ட்ஸுக்கு மேலே அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேனலில் வீடியோ போடுவாங்க. நான் அது தப்புன்னு சொல்லலை, அது பெரிய பெரிய சேனலுக்கு, அதாவது ஒரு மில்லியன், ரெண்டு மில்லியன், மூணு மில்லியன் வியூஸ் வச்சுருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ தான் அப்லோட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகும். நமக்கு அந்த மாதிரி கிடையாது. ஒரு வீடியோவில் மினிமம் ஒரு ஒரு ஆயிரம் வியூஸ் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக, நான்லாம் நான் உண்மையை சொல்கிறேன், என் சேனலில் ஒரு நாளைக்கு நான் ஒரு ஏழு வீடியோஸாவது கண்டிப்பாக போடுவேன். அதில் ஏதாவது வியூஸ் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எதை ஏன்னா நம்ம சின்ன சேனலில் நம்ம வந்து எப்படியாவது நம்ம சேனலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு தான் பார்க்கணும். அதே போல் நீங்கள் சொல்லலாம், இப்போ என் சேனலில் போய் நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு சொல்லலாம், இந்த வீடியோ பார்த்துட்டு என் சேனலை வாட்ச் பண்ணி நீங்கள் காமெடி தானே போடுறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காமெடி நம்ம ஏதாவது ஒரு ஆப்பில் இருந்து போட்டாலும் அதில் எடிட் பண்ணணும். ஏதாச்சும் நம்மளுடைய உழைப்பு இருந்தால் மட்டும்தான் அது வியூஸும் போகும், மானிட்டேஷன் அப்போ பிரச்சனையும் வராது. அப்படியே எடுத்து அப்படியே போட்டால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். இல்லை அப்படின்னா ஏதாவது வரும். நானும் நிறைய இடத்துல பார்த்துட்டு அதில் நம்மளோட எடிட் கண்டிப்பாக ஏதாச்சும் இருக்கும். ஏதாவது இமேஜோ இல்லைன்னா ஏதாச்சும் லைன் வச்சோ இல்லைன்னா லைன் ஏதாவது எழுதியோ இல்லைன்னா நம்மளுடைய நேம் எழுதியோ இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு அதை வச்சியோ இல்லை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு ஏதாவது ஒன்று நம்மளுடைய உழைப்பு அதில் கண்டிப்பாக இருக்கும். நம்ம எடிட் பண்ணுறதுல கண்டிப்பாக நம்மளுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கணும். அப்படின்னா நம்ம வந்துட்டு சீக்கிரமாக நம்ம சேனலுக்கு மானிட்டேஷன் வாங்கிடலாம், நல்ல வியூஸ் போகும், நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று என்ன, லைவ் போடுங்க. காலையிலையும் சாயந்தரமும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை மதிய டைமு ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமில் லைவ் போடுங்க. கண்டிப்பாக வாட்ச் ஹவர்ஸ் நிறைய வருவாங்க. சீக்கிரமாக நம்ம சேனலில் வந்து மானிட்டேஷன் ஆகலாம், சீக்கிரமாக நம்மளும் பணம் சம்பாதிக்கலாம். வேறு எதுவுமே இதில் நம்ம பண்ணணும், நம்ம அந்த சேனலை பார்த்து இந்த சேனலை பார்த்து எதுவுமே வந்து நம்ம செட்டிங்ஸ் எது மாற்றி அது மாற்றி இது மாற்றி எதுவுமே பண்ண வேண்டாம். நான் வந்து செட்டிங்ஸே மாற்றவும் இல்லை, எந்த செட்டிங்ஸுமே நான் மாற்றலை. நான் வந்துட்டு என்னுடைய வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். நானாக எடிட் பண்ணி எடிட் பண்ணி நான் ஃபோட்டோஸ் எடுத்து ஏதோ காமெடி எடுக்கிறோன்னா அந்த காமெடி எடிட் பண்ணுவேன். இப்போ இந்த மாதிரி பேசுகிறது எல்லாமே வந்துட்டு நானாக எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி கொஞ்சம் நேரம் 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 போட்டுகிட்டே இருப்பேன். போட்டுகிட்டே இருந்துட்டு அப்புறம் அப்படி தான் எனக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சிது, அப்படி தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பித்தாங்க. அதே போல் நீங்களும் உங்களுடைய உழைப்பு மட்டும் போடுங்க, கண்டிப்பாக உங்கள் சேனலும் சீக்கிரமாக மானிட்டேஷன் ஆகும், சீக்கிரமாக நமக்கு வந்துட்டு சம்பளமும் வர ஆரம்பிச்சிடும்.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வித்தின் ஒரு சிக்ஸ் மந்தில் உங்கள் சேனலுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ வரைக்கும் அதை தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பட் லைவ் போடல, ஆனால் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதும் சரி, வீடியோ போடுறதும் சரி போட்டுகிட்டே இருக்கிறேன். ஆனால் இன்னொன்று என்னென்னா, மானிட்டேஷன் மானிட்டேஷன் ஆகாத சேனலாக இருந்தீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒவ்வொரு லாங் வீடியோ போடுங்க. ஏன்னா இந்த நம்ம காமெடி போடுற வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணலாம், அப்புறமா வந்துட்டு வியூஸ் நிறைய கிடைக்கும். ஆனால் வந்துட்டு மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் வந்து இதனால நம்ம சம்பளம் கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு ஏறி இருக்கிறது எப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ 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 புள்ளி ஜீரோ பாயிண்ட் ஒன்று, அதாவது ஒரு ஐம்பதாயிரம் வியூஸ் போயிருந்தேன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ பாயிண்ட் மூணு வருது. ஒரு பத்தாயிரம் வியூஸ் போயிருந்தால் ஜீரோ புள்ளி ஜீரோ பாயிண்ட் ஒன்று அப்படி தான் வருது. ஒரு பத்தாயிரம் வியூஸ் போயிருந்தால் ஒரு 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 கா ஒரு டாலர் கிடையாது, ஒரு ஒரே ஒரு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று காசு தான் ஆட் ஆகுது. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு லாங் வீடியோ இப்போவே போடுங்க. இப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்துட்டு அது வந்துட்டு வியூஸ் போக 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 மானிட்டேஷன் ஆன பிறகு வியூஸ் போனாலும் உங்களுக்கு அது வந்துட்டு ரொம்பவே பெனிஃபிட்டு, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதை நான் பண்ணலை, ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் அதை மாதிரி கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் காமெடி போட வேணாம்னு நான் சொல்லலை. இதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாச்சும் வீடியோ போட்டுட்டு இருந்தாலோ, இல்லை சாங்ஸ் எடிட் பண்ணி போட்டுட்டு இருந்தாலோ, லவ் சாங்ஸு, இல்லைனா வேறு வேறு ஏதாவது வெட்டிங் கலெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு இருந்தாலும் நீங்கள் லாங் வீடியோவும் கண்டிப்பாக போடுங்க. அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்துட்டு நம்ம சேனல் வந்து இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆன அப்புறம் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறமா நமக்கு நல்ல ஒரு சம்பளம் சம்பாதிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வியூஸு போகிறது ரொம்ப கஷ்டம். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவில் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வியூஸே போகிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பத்து ஷார்ட்ஸ் போட்டால் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்னு பத்தாயிரம் வியூஸ் போகுது. அதனால் கொஞ்சம் நீங்கள் லாங் வீடியோவும் போடுங்க, சீக்கிரமாக நம்ம சம்பாதிக்கலாம். முயற்சி ஒன்று இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப்பில் கண்டிப்பாக சம்பளம் எடுக்கலாம். விடாமுயற்சி வேணும், நம்ம போட்டுகிட்டே இருக்கணும். நம்மளுடைய பலனை கொடுக்க கண்டிப்பாக அது வந்துட்டு நமக்கு லாபம் தரும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட என்கிட்ட கேளுங்க. மானிட்டேஷன் ஆகிற வரைக்கும் என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு யாருமே இல்லாமல் இருந்ததுனால நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நானாக தான் அப்லோட் பண்ணி மானிட்டேஷன் வாங்கினேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.